Nagapattinam public office பகுதியில் பழமை வாய்ந்த அனிச்சியக்குடி மகா முச்சந்தி காளியம்மன் ஆலயம் அமைந்துள்ளது. இவ்வாலயத்தின் ஆடிப்பூர திருவிழா கடந்த இருபத்தி ஒன்பதாம் தேதி காப்பு கட்டுதலுடன் துவங்கியது. விழாவின் முக்கிய நிகழ்ச்சியான பீங்கான் ரதத்தில் சுவாமி வீதியுலா நடைபெற்றது. மின் விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்ட பீங்கான் ரதத்தில் பல்வேறு மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட ஆடிப்பூர அம்மன் பீங்கான் ரதத்தில் எழுந்தருளி ஆலயத்தின் முக்கிய வீதிகள் வழியாக சென்று ஆலயத்தில் வந்தடைந்தது. செல்லும் வழியெங்கும் பக்தர்கள் அர்ச்சனை செய்து வழிபாடு செய்தனர். முன்னதாக அம்மனுக்கு பால், பன்னீர், சந்தனம், பஞ்சாமிர்தம் உள்ளிட்ட திரவிய பொருட்கள் கொண்டு அபிஷேகம் செய்யப்பட்டு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.